அன்பு சகோதரர் கோவை ஐயூப் அவர்களின் ஜனாசா நல்லடக்கத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட பயான் அவரின் மூலமாக ஏராளமான மக்கள் என்ன இருக்கிறார்கள் அப்படின்னா பயன்பெற்றிருக்கின்றார்கள் ஏராளமான மக்கள் அவர் மூலமாக நேர்வழி பெற்றிருக்கின்றார்கள் அல்லாஹு ரபுல்லால அவரின் மூலமாக சத்தியத்தை தெரிந்து கொண்டவர்கள் பெரும்பாலான மக்கள் இங்கே நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார் எல்லோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஏற்படுத்துவது கிடையாது சில மனிதர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் ரபுல் ஆலமின் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தருகின்றான் அந்த வாய்ப்பை பெற்றிருப்பவர் சகோதரர் ஐயும் அவர்கள் திடீரென்று நேற்று மரணம் அடைந்து விட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தியை தான் இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கின்றது உங்களுடைய மனக்கோட்டைகளை தகர்த்தறியக்கூடிய ஒரு காரியத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹலை வசல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அதுதான் மரணம் என்று சொல்லி காட்டினார்கள் திடீர் மரணங்கள் சிலருடைய திடீர் மரணங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்தும் அந்த அடிப்படையிலே சகோதரருடைய ஐயோ மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு பேர் நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது இன்றைக்கு நாம் இங்கே நிற்கின்றோம் மற்றொரு பின்பற்றி அவருக்காக தொழுகை நடத்தி அவரை அடக்கம் செய்வது என்பது ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் நிற்கின்றோம் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் இந்த ஜனாதிக்க மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அவருக்காக மன்னிப்பு கேட்பதுதான்

மறுமை என்றால் என்ன மரணம் என்றால் என்ன மன்னரை வாழ்க்கை எப்படி இருக்கும் மறுமையினுடைய விசாரணைகள் என்றால் எப்படி இருக்கும் என்பதை அவர் வாழ்நாளுடைய பெரும்பாலான உபதேசங்களில் அவர் நமக்கு வலியுறுத்தி மரணம் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு அவருடைய உரையின் மூலமாக பல தருணங்களிலே சொல்லி இருக்கின்றார் அப்படிப்பட்டவர் இன்றைக்கு மரணத்தை சலுகை இருக்கின்றார் அவரை இப்பொழுது அடக்கம் செய்ய இருக்கின்றோம் அடக்கம் செய்தால் அவருக்கான கேள்வி கிடக்கும் என்பது இங்கே ஆரம்பிக்க இருக்கும் அடக்கம் செய்த பிறகு எந்த உயிர் எடுக்கப்பட்டதோ அந்த உயிர் மீண்டும் கொண்டு வரப்பட்டு யாது ரூகஹூ அவருடைய உயிர் திருப்பி கொடுக்கப்படும் என்று அல்லாஹுடைய சொல்றாங்க

அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறாங்க அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர எப்படி சொல்றாங்க சில கடன்களை பெற்றிருக்கின்றார் அந்த கடன்களை பொறுத்தவரை அவருடைய குடும்பத்தார்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் இருந்தாலும் அந்த கடன் என்பது அந்த குடும்பத்தாருடைய இருக்கக்கூடிய கடனாகத்தான் நாம் அறிந்தவரை இருக்கின்றது அன்பான பலரும் அவருக்கு கடன் கொடுத்திருக்க எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கடனாளியாக ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில கடன் இருக்க ஒரு கடன் பற்றி இருந்தால் அந்த கடனுக்கு பொறுப்பு கொள்ளாதவரை அல்லாவுடைய தூதர் செல்லாஹுலேவசடங்கள் தொலைவித்தது கிடையாது அந்த கடன் மட்டும் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதை அல்லாஹைய தூதர் செல்லல்லா வலையோ சடங்கள் காட்டுகின்றார்கள் ஒரு நவிச்சோழருடைய ஜனாசாவிலே சொல்லும் பொழுது அவருடைய கடனுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டார் அவருக்கு நன்மைகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாவுடைய சொல்கின்றார்கள் நாம் எல்லாம் சொருக்கத்திற்கு செல்வதற்கு இங்க இருக்கக்கூடிய பல சகோதரர்கள் சொருக்கத்தில் என்ன சொருக்கம்னா என்ன இணைவதற்கான நேர்வழி என்ன என்பதை எல்லாம் நமக்கு எடுத்துரைத்த ஒரு சகோதரர் அவர் இன்றைக்கு ஜனாதாவாக இருக்கிறார் அவர் இன்றைக்கு மரணித்திருக்கின்றார் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டால்தான் வாழ்க்கையும் அருமை வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும் நாம் அந்த விஷயத்திலே அவருடைய என்று சொன்னால் அது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை அவருக்கு விட்டது என்று சொன்னால் நாம் கடமையில் ஆகிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டு அன்பானவர்களே இந்த ஐயப்போர்களுடைய

நமக்கான ஒரு நல்ல நண்பர் நல்ல சகோதரர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் என்ன செஞ்சிட வந்திருந்தீங்க அப்படின்னா அவருக்காக அந்த கடனை பொறுத்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால் தயவு செய்து பொறுத்துக் கொள்வது பொறுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் பெருந்தன்மை உங்களுடைய உள்ளத்தில் இருந்தது என்றால் அதற்காக பொறுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருங்க அல்லது அந்த கடனில பாதியை தள்ளுபடி செய்ய முடியும் என்று பாதியை தள்ளுபடி செய்வதற்கும் நீங்க என்ன செய்யுங்க முன்முனைந்து வாருங்க இதெல்லாம் தாண்டி யாராலும் எங்களால் முடியாது நாங்களே மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த குடும்பத்தை தயவு தொடர்பு கொள்ளுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுக்கு அருள் செய்வார் ஒரே ஒரு செய்தி நபிகள் நாயகம் செல்லல்லாஹலை செல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள் ஒரு மலக்குள் முத்து ஒரு முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹுடைய தூதர் சதலாக புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி ஒரு மனிதனுடைய கைப்பற்றுவதற்காக மலக்குள் முகத்து வராங்க மலக்குள் முகத்து வந்து கேட்கிறாங்க நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கறாங்க அவர் சொல்றாரு நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் அவருடையக்கூடிய கேள்வி அவர் நான் பல பேருக்கு கடன் கொடுத்துருக்கிறேன் கடன் கொடுத்தவர்களில் வசதியானவர்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலும் நான் என்ன செய்வேன் அப்படின்னா ரொம்ப இலகுவான முறையில் என்னுடைய பணியாளர்கள் அனுப்புவேன் அனுப்பி அவர்கள்கிட்ட வந்து நீங்க அவன்கிட்ட கடன் கேட்கும் போது ரொம்ப கடுமையா நடந்துக்காதீங்க மிக இலகுவான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்வேன் அப்படின்னா அவர்களுக்கு நான் வலியுறுத்துவேன் அதே நேரத்தில் கடனை கொடுக்க முடியாதவராக இருந்தார் என்று சொன்னார் ஏழைய இருந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு என்னுடைய பணியாளர்களுக்கு சொல்லி விடுவேன் தயவு செய்து அவர்கிடத்தில் கடனை தள்ளுபடி செய்து விட்டு வந்து விடுங்கள் எந்த விதத்திலும் என்ன செஞ்சிடாதீங்க அவர்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள் என்று நான் அவர்களுக்கு சொல்வேன் என்று அந்த மனிதர் அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் புக் ஆலுமே அந்த மனிதருக்காக ஒரு பதிலையை சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள் அந்த மனிதர் அந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதன் காரணமாக அல்லாஹாகிய நான் சொல்கின்றேன் அவருடைய விஷயத்தில் எல்லா காரியங்களையும் அவருடைய தவறுகள் எது எல்லா விஷயத்திலையும் அல்லாஹாகிய நான் பெருந்தன்மையோடு

ஒரு சகோதரனுடைய மறுமை மற்றும் மன்னரை வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பேசிட்டு விஷயத்தில் நல்ல ஒரு முடிவை நடந்து கொள்ளுங்கள் நாம் பெருந்தன்மையோடு

ஆலோசனை கூட்டமும் மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் வெளியூரில் இருந்தும் உள்ளூரில் இருந்தும் எல்லா கொள்கை சகோதரர்களும் வந்திருக்கிறீங்க கொள்கையால் நான் கொள்கையால் நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த உறவு என்பது பணம் கொடுத்தோம் இப்படிப்பட்ட உறவு ஏற்படுத்தாது ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரபுல் சொல்கின்றார் அப்படிப்பட்ட உறவு அந்த உறவுக்காக எல்லாரும் என்ன செய்யுங்க வாங்க அங்கே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த குடும்பத்தினுடைய சிரமத்தில் நாம் எப்படி

சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ஜன்னத்தில் புரிதோசை அடைவதற்கு எல்லாம் அல்லா அருண் புரிவானாக ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தும் வக்கினா அதாவன்னார் வாஹ்ரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்